நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அலுவலகங்கள் உங்களுக்கு தெரியும், மாவட்டத்தில் செயல்படுது. அதே மாதிரி மாநிலத்திலையும் தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மாற்றுத்திறனாளியுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையம் என்று ஒன்று செயல்படுகிறது. இந்த ஆணையத்தில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்காக வழக்காக தொடுத்து அதை தீர்வு காணலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் எவ்வாறு செயல்படுகிறது, என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் அணுகலாம் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். மாற்றுத்திறனாளிகளை இது மிக மிக முக்கியமான காணொலி. தயவு செய்து இதை முழுமையாக நீங்கள் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நான் ஏற்கனவே கூறியது போல தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை அணுகி அதற்கான தீர்வுகளை ஏற்படுத்துகிறார்கள். அதே போல் மாவட்ட ஆட்சியரிடமும் தங்களுடைய குறைகளை தெரிவித்து தீர்வுகளை ஏற்படுத்துகிறார்கள். அதே போல் மாநிலம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மாநில அலுவலகம் தனியாக செயல்பட்டுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மாற்றுத்திறனாளிகளுடைய சில தீர்க்க முடியாத பிரச்சனைகள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தினாலும் தீர்க்க முடியாது, மாவட்ட ஆட்சியராலும் தீர்க்க முடியாது. அதே போல் காவல்துறையை அணுகினாலும் அவர்களும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்கின்ற சூழ்நிலையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையம் என்று ஒன்று தனியாக செயல்படுகிறது. இது ஒரு நீதிமன்றம் போல் செயல்படும். இந்த நீதிமன்றத்தில் நாம் வழக்காக நாம் தொடுக்கலாம். இதுக்கு வழக்கறிஞர் எதுவும் தேவையில்லை. சாதாரண வெள்ளை பேப்பரில் உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, செல் நம்பரு, என்ன மனு, என் அதுக்கான என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சொல்ல வர்றீங்க, அந்த பிரச்சனைக்கான உரிய ஆவணங்கள், யார் உங்களுக்கு எதிராளியாக இருக்கிறாங்க, அந்த எதிராளி பற்றிய விவரங்கள் அனைத்தையும் முழுமையாக நீங்கள் இந்த ஆணையத்துக்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் அவர்கள் வழக்காக எடுத்துக்கொண்டு எதிர்மனுதாரருக்கு அவர்கள் அங்கிருந்து சம்மன் அனுப்புவாங்க. அதை விசாரித்து அதை உடனடியாக தீர்வு காண்பாங்க அப்படிங்கிறதான். இது உண்மையிலேயே ஒரு பெரிய சிறப்பான அம்சமாக இருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் பல மாற்றுத்திறனாளிகள் அதை அணுகவே இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். வரக்கூடிய மனுக்களும் மிக மிக குறைவாகத்தான் வருகிறது. ஏன்னா இதை பற்றிய விரிவான புரிதல் என்பதே இல்லை, ஏன் நமக்கே இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இங்கே அணுகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன். நல்லா கவனம் வச்சுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் மாற்றுத்திறனாளி என்பதற்காகவே அவர் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்ப்பதற்கு இந்த ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை. மாற்றுத்திறனாளிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு என்ன சொல்லியிருக்கிறதோ அந்த சட்டத்திற்கு உட்பட்டு தான் இவர்கள் செயல்பட முடியும் என்கிற அடிப்படையிலே இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மிகவும் கவனமாக கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசு சேவைகளில் சம வாய்ப்பு மறுத்தல். கல்விக்கூடங்களில் வந்து மாற்றுத்திறனாளிங்களுக்காக புறக்கணிக்கிறது, வேலைவாய்ப்பில் வந்து மாற்றுத்திறனாளிங்களுக்காக புறக்கணிக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு சம வாய்ப்புன்னு தான் சொல்லியிருக்கு. எல்லோரையும் போல மாற்றுத்திறனாளிகளை பாவிக்கணும் தான் சொல்லியிருக்க வழியே மாற்றுத்திறனாளியை எந்த விதத்திலும் புறக்கணிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்தால் இதில் இந்த நீதிமன்றத்தை நீங்கள் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி என்ற அடிப்படையில் மோசடி, வன்முறை மற்றும் சுரண்டல் போன்ற இன்னல்களில் பாதிக்கப்படுவது குறித்த புகார்கள், மாற்றுத்திறனாளியை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, இது போன்ற விஷயங்கள், மாற்றுத்திறனாளியை மோசடி செஞ்சு அந்த பணத்தை சுரண்டிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வகையில் மாற்றுத்திறனாளி பாதிக்கப்பட்டிருக்கான், அல்லது உங்கள் குடும்பத்தாராலேயே உங்களை புறக்கணிக்கப்பட்டு உங்களை உங்களுடைய சுரண்டல்களில் ஈடுபடுறாங்க, உங்களுடைய நண்பர்கள் உங்களை சுரண்டி பிழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் இந்த ஆணையத்தை நீங்கள் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீதிமன்றத்தை அணுகுவதில் பொருளாதார பிரச்சனை காரணமாக வழக்கறிஞர் உதவியை நாட இயலாது குறித்த மனுக்கள். இப்போ நீங்கள் வேறு ஒரு பிரச்சனை சம்மந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கீங்க, ஆனால் அந்த வழக்கு நடத்தணும் அப்படின்னா வழக்கறிஞருக்கு ஃபீஸ் கொடுக்கணும். அது இல்லாமல் நீங்களும் வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை அந்த வழக்குக்கும் நீங்கள் போக முடியாது, வக்கீல் வச்சு வாதாடுற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லை, அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருந்தால் அதற்காகவும் இந்த நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாதுகாவலர் சான்று பெறுவதில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் தாமதம் குறித்த புகார் மனுக்கள். இது என்ன பாதுகாவலர் சான்று அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக கடுமூனமுற்ற மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பாதுகாவலர் இருப்பாங்க. அந்த பாதுகாவலர் அப்பா அம்மாவாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பேரில் நம்ம உதவித்தொகையை உதாரணத்துக்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு உதவித்தொகை வாங்குவோம். வாங்கிட்டு இருக்கும்போது அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா அப்படியே அம்மா பேருக்கு நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை மாற்றி நம்ம உதவித்தொகையை கண்டினியூ பண்ணலாம். அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அண்ணன் தம்பி பேர்லையோ இல்லை சித்தப்பா சித்தி பேர்லையோ அத்தை பேர்லையோ மாற்றணும் அப்படின்னா அது ஜாயிண்ட் அக்கௌண்ட் மாற்ற மாட்டாங்க. அப்போ பாதுகாவலர் சான்று அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கணும். இது வந்து தமிழ்நாடு முழுவதும் நேஷனல் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேஷனல் ட்ரஸ்ட் அணுகி நம்ம இந்த பாதுகாவலர் சான்று வாங்கலாம். அப்படி பாதுகாவலர் சான்று வாங்குறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு உடனடியாக கிடைக்க மாட்டேங்குது, இதனால் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னா இது மாதிரியான மனுக்களும் நீங்கள் அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்வி நிலையங்களில் சேர்க்கையின் போதும் சேர்ந்த பின்பும் மாற்றுத்திறனாளிக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்த புகார்கள். மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலில் நான் சேர்த்த மாட்டேன்னு சொல்கிறது, அப்படியே சேர்த்தாலும் ஸ்கூலில் உங்களை வந்து ஒதுக்கி வைக்கிறது, ஊனத்தை குறித்து பேசுவது, இது மாதிரியான எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ கல்வி நிலைய வளாகத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் நீங்கள் புகார் மனுக்கள் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி உதவித்தொகை பெறுவதில் தாமதம் குறித்த புகார்கள். இப்போ மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு ஒன்றாவதுலேருந்து அவர்கள் என்ன படிப்பு உயர் படிப்பு படிக்கிறார்களோ அது வரைக்கும் கல்வி உதவித்தொகையான வழங்கப்படுகிறது. அந்த கல்வி உதவித்தொகை கிடைக்கிறதுல நான் இத்தனை வருஷம் ஆச்சு மனு கொடுத்து, ஒரு வருஷம் ஆச்சு வரல, ஆறு மாதம் ஆச்சு மனு எனக்கு பணம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உயர்கல்வியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்காமல் இருப்பது குறித்த புகார்கள். கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து சேருகிற போது அந்த கல்லூரியில் ஐந்து சதவீதம் மாற்றுத்திறனாளிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். நூறு பேரை சேர்த்துறாங்க அப்படின்னா அஞ்சு பேர் மாற்றுத்திறனாளி கண்டிப்பாக சேர்த்தணும் அப்படின்னு இருக்குது. அந்த அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாற்றுத்திறனாளி வரலைன்னா தான் அடுத்து உங்களை நம்ம வந்து அதை கொண்டு வரணும். ஆனால் இடமிருந்தும் மாற்றுத்திறனாளி வரிசையில் இருந்தும் மாற்றுத்திறனாளிக்கு வந்து இடம் கொடுக்காம மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்காகவும் நீங்கள் இந்த ஆணையத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு கிடைக்க வேண்டிய சொத்துரிமையை வழங்க மறுத்தல். அதாவது மாட்டு ஒரு அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்கோம், மூணு பேரும் பாகப்பிரிவினை பண்ணுறோம் அப்படிங்கும்போது மாற்றுத்திறனாளி அதில் ஒருத்தராக இருக்காங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு மூணு பேருக்கு என்ன பிரிக்கிறோமோ அதே சொத்தை பிரித்து கொடுக்கணும். அதை விட்டு போட்டு மாற்றுத்திறனாளிங்கிறதுக்காக கொஞ்சம் பகுதி கொடுத்து உனக்கு என்னப்பா அது தேவையில்லை நீ வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொத்துல வந்து சம வாய்ப்பு அளிக்காமல் அவரை புறக்கணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அதற்காகவும் நீங்கள் தலையிடலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மொழிப்பாட விலக்கு மற்றும் இன்ன பிற சலுகைகள் வழங்கப்படுதல் குறித்த புகார்கள். கல்வி பயிலக்கூடிய நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிக்கு என்ன பிரச்சனைனாலும் இந்த கோர்ட்டு தலையிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி பணியாளர்களுக்கு இலகு பணி.
அதாவது அது மாற்றுத்திறனாளி பணியாளர்களுக்கு இலகுவான பணி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து மாற்றுப்பணி கொடுக்கக்கூடிய இடம் தகுதியாக இருந்தும் இலகு பணி கொடுக்காம அவங்கள கடினமான பணியில் வச்சு அவங்கள கசக்கி பிழிகிறாங்க அப்படின்னா அதற்காகவும் இதை நம்ம வந்து மனுக்கள் கொடுக்கலாம். குறிப்பாக போக்குவரத்துறை ஊழியர்களை பொறுத்தளவுக்கும் ஏற்கனவே அவர்கள் பல்வேறு விபத்துகளில் மாற்றுத்திறனாளியாக மாறுறாங்க. அதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. அவங்க சரியாக வண்டி ஓட்டிட்டு போயினாலும் எதிர்த்தாப்ப வர்றவன் சரியாக வண்டி ஓட்டினா தான் இவங்க பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஆனால் இவங்க இது மாதிரி எதிர்பாராத சூழ்நிலையில் விபத்து ஏற்பட்டோ அல்லது உடல் ரீதியான பல்வேறு உபாதைகளாலோ மாற்றுத்திறனாளியாக மாறிட்டாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய கடினமான வேலைகளை செய்வதற்கு முடியாமல் மிக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் அவங்களை வந்து மீண்டும் மீண்டும் கொத்தடிமைகள் மாதிரி நடத்துவதும், அவர்களுக்கு இலகுவான பணி கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதும், அவர்களை மிக கடுமையாக நடத்துவதும் தொடர்ச்சியாக எனக்கு தெரிஞ்சு போக்குவரத்து துறையில் இது அதிகமாக இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு இலகுவான பணி தான் கொடுக்கணும், அதை மாற்றுப்பணி கொடுக்கணும். இடம் இருந்துச்சுன்னா உடனடியாக அவங்களை தூக்கி நீங்கள் போட்டுறணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி பணியாளர் என்ற அடிப்படையில் பதவி உயர்வு மறுக்கக்கூடாது. அது இதெல்லாமே அரசு ஊழியர்களுக்கு தான் சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளி பணியாளராக இருந்தால் அவர் தகுதி இருந்துச்சுன்னா அவர் எந்த பதவிக்கு வேணாலும் போகலாம். ஆனால் இவர்னால முடியாது இவர்னால முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஒதுக்கி வைக்கிறது, அவருக்கு பதவி உயர்வு கொடுக்காமல் இருப்பது கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பணியில் சேர்ந்த பின்பு மாற்றுத்திறனாளியான பணியாளர்களுக்கு தொடர் பணி வழங்க மறுத்தல் மற்றும் பதவி இறக்கம் செய்தல் குறித்த புகார்கள், இதுவும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு மிக கச்சிதமாக பொருந்தும். ஏன்னா நல்லா நிலையில சேர்ந்திருப்பாங்க, மாற்றுத்திறனாளியாக மாறி இருப்பாங்க. மாறி மாறினதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த விதமான பணியும் கொடுக்காம நீ வீட்டிலே ரெஸ்ட்டில் எடு, வீட்டில் இருந்துக்க, விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிரு, உன்னால் எந்த பிரயோஜனம் கிடையாது, நீ தண்டத்துக்கு தான் நீ இருக்க அப்படிங்கிற மாதிரி இழிச்சொல்கிற பேச்சு, அவங்கள புறக்கணிக்கிறது, அப்படி இல்லைன்னா கடுமையான வேலை கொடுக்குறது, அப்படி இல்லைன்னா வெகு தொலைதூரத்தில் கொடுக்குறது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. இல்லை அப்படின்னா அவர் எந்த பதவியில் இருக்காரோ அதை விட்டு இறக்கி ரொம்ப கீழ் கீழ் பதவி அவங்களுக்கு கொடுக்குறது, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் புகார் மனுக்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் தங்கள் சொந்த மாவட்டத்தில் பணியாற்ற கோரி காலி இடம் இருந்தும் வழங்க மறுத்தல், இதுவும் அரசு பணியாளர்களுக்கு தான். மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் வந்து தங்களுடைய சொந்த மாவட்டத்தில் தான் பணியாற்றணும்னு சொல்லி ஏற்கனவே ஜேஓ இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை சொந்த மாவட்டத்தில் கொடுக்காம நூறு கிலோமீட்டர் தள்ளி நூற்றம்பது கிலோமீட்டர் கொடுத்தா டெய்லி அவர் எப்படி போயிட்டு இருப்பார், அவருக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வந்து சொந்த மாவட்டத்தில் கொடுக்கணும். பத்து இடம் இருந்தும் எனக்கு கொடுக்கல அப்படின்னா உடனடியாக இந்த ஆணையத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சம நிறுவனங்கள் சம வாய்ப்பு கொள்கை வெளியிடாமல் இருப்பது குறித்த புகார்கள், எல்லா நிறுவனங்களும் மாற்றுத்திறனாளிகளை சமமாக நடத்தணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அரசு துறையில் மாற்றுத்திறனாளிக்கான குறைதீர் அலுவலர் நியமிக்காமல் இருப்பது குறித்த புகார் மனுக்கள், எல்லா அரசு துறைகளிலுமே மாற்றுத்திறனாளி அரசு துறைனா பல்வேறு தோட்டக்கலைத்துறை இருக்குது, வருவாய்த்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது, இது மாதிரி எத்தனையோ துறைகள் இருந்தாலும் அந்த துறைகள் எல்லாத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு குறைதீர் அலுவலர் நியமிக்கப்படணும்னு சொல்லி சட்டம் இருந்தாலும் கூட எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு போராட்டங்கள் நடக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட ஒரு அரசு துறையில் கூட மாற்றுத்திறனாளிக்கான குறைதீர் அலுவலர் நியமிக்கப்படலை. அப்படிங்கிற போது இதெல்லாம் புகாரை கொடுத்தோம்னா எத்தனை புகார் கொடுக்கறது, லட்சக்கணக்கான புகார் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளவு தூரம் இருக்குது. ஒரு அரசு அலுவலகத்தை கூட மாற்றுத்திறனாளியுடைய குறைகளை கேட்பதற்கு ஆளுகள் இல்லை, அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கும் ஆள் இல்லை அப்படிங்கிறது அதுதான் உண்மை. ஆனாலும் அதுக்கான புகார் மனுக்களை இங்கே அனுப்பலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாதாந்திர உதவித்தொகை வேண்டி விண்ணப்பித்து கிடைக்காமல் இருப்பது, பெறப்பட்டு வந்த உதவித்தொகை நிறுத்தப்பட்டது குறித்த புகார்கள்.
ஏற்கனவே மா உதவித்தொகைக்காக நம்ம விண்ணப்பிச்சு இப்போ உண்மை சொல்லப்போனால் இது மாதிரியான புகார்கள்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அனுப்பலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகைக்காக விண்ணப்பிச்சு காத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பணம் கிடைக்காம இருக்கு. அதே மாதிரி வந்து வந்துட்டு இருந்த பணமும் பல பேருக்கு நின்று போயிருக்கு. அப்போ இது மாதிரியான புகார்களையும் நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கான இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படாதது குறித்த புகார் மனுக்கள். மாற்றுத்திறனாளிக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு அரசு துறையில் நான்கு சதவீதம், தனியார் துறையில் அஞ்சு சதவீதம் இருக்குன்னா அதை முறையாக பின்பற்றலை அப்படின்னா அது சம்பந்தமாகவும் நம்ம புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் வணிக வளாகங்களில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க மறுத்தல், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட எல்லா இடங்களிலுமே வணிக வளாகங்கள் கட்டப்படுகிறது. கிராமங்களில் கூட கடைகள் கட்டி உள்ளாட்சிகள், ஊராட்சி மன்றங்கள் வாடகை கொடுத்துருக்காங்க. அப்படி விடுகிற போது கண்டிப்பாக ஐந்து சதவீதம் மாற்றுத்திறனாளி கொடுக்கணும். இருபது கடை இருந்துச்சுன்னா ஒரு கடை கொடுக்கணும், நூறு கடை இருந்துச்சுன்னா அஞ்சு கடை கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களுக்கான கடைகளை ஒதுக்கீடு செய்யணும். அப்படி ஒதுக்கீடு செய்ய மறுத்தால் அதற்காகவும் நீங்கள் இந்த ஆணையத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பொதுமக்கள் பயன்படுத்தும் கட்டிடங்கள் மற்றும் இணையதளங்களில் அணுகல் தன்மை குறித்த புகார் மனுக்கள், இதுவும் நம்ம கொடுக்கலாங்கிறாங்க. அணுகல் தன்மைனா என்ன? ச கைப்பிடி கொண்டு சாய் இதெல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, லிஃப்ட், இதான் இதெல்லாம் வந்து எந்த கட்டடங்களில் இருக்குது? அரசு கட்டடங்களே பல கட்டடங்களில் இதுவும் புகார் அளிச்சோம்னா லட்சக்கணக்கில் நம்ம புகார் அளிக்கலாம் அப்படிங்கிறதான் இங்கே நாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அது மாதிரி மாற்றுத்திறனாளிக்காக செயல்படும் அரசு சாரா நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யாமல் செயல்படுவது குறித்த புகார்கள். அரசு சாரா நிறுவனங்கள்னால் தொண்டு நிறுவனங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக செயல்படக்கூடியது. அது காது கேளாதோருக்கான ஹோமு, மன வளர்ச்சி இல்லாதவருக்கான ஹோமு, மன மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஹோமு, தொழுநோய் பாதிச்சவங்களுக்கான ஹோம், இந்த மாதிரி ஹோம்கள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளி சட்டத்தின் கீழே இதை பதிவு பண்ணி தான் நடக்கணும், பதிவு பண்ணாமல் யாரும் நடத்தக்கூடாது. அது மாதிரியான புகார் மனுக்கள் இருந்தாலும் கொடுக்கலாங்கிறாங்க. அது மாதிரி அரசு சாரா நிறுவனங்களால் நடத்தப்படும் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களில் குழந்தைகளை முறையாக கவனிக்காமல் துன்புறுத்தல் குறித்த புகார் மனுக்கள், அது இதே மாதிரி மனநல காப்பகங்கள், இந்த மாதிரி காப்பகங்களில் குழந்தைகளை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னா அது சம்மந்தமாகவும் நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதான். அதே மாதிரி பதிவு பெற்ற பயிற்சி பெற்ற மறுவாழ்வு நிபுணர்கள் இல்லாமல் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்கள், மறுவாழ்வு மையங்கள் எல்லாத்துலேயுமே பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் இருக்கணும், சிகிச்சை அளிக்கணும். அது இல்லை அப்படின்னா இது சம்பந்தமாகவும் புகார் அளிக்கலாம் அப்படிங்கிறாங்க. மாற்றுத்திறனாளியாக இல்லாமல் மாற்றுத்திறனாளிக்கான சலுகைகளை சட்டத்திற்கு புறம்பாக பெறுவது குறித்த புகார்கள். இதை நம்ம என்ன சொல்கிறது? பல மாற்றுத்திறனாளிகள் நம்மகிட்ட சொல்கிறீங்க, அவர் பாருங்க ரெண்டு கண்ணும் இல்லைன்னு நூறு சதவீதம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்காருங்க, ஆனால் பாருங்க அழகாக பைக் ஓட்டிட்டு போகிறாருங்க, எல்லா பக்கமும் எல்லா வேலையும் செய்கிறாருங்க, அவரால் செய்ய முடியாத எதுவுமே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி புகார்கள் சொல்கிறீங்க. பார்வை மாற்றுத்திறனாளி மட்டும் இல்லை, பல பேர் இந்த மாதிரி பொய்யான சான்றிதழ் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பொய்யான சான்றிதழ் யார் வைத்திருக்கார்களோ அது சம்பந்தமான புகார் மனுக்களை எங்களுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி குற்ற நிகழ்வுகள் குறித்து காவல்துறைக்கு புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கப்படாத மனுக்கள் குறித்த புகார்கள். ஏற்கனவே ஒரு குற்றம் சம்பந்தமாக காவல்துறைக்கு புகார் கொடுத்துருக்கீங்க, அவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, தொடர்ந்து நாம போயிட்டே இருக்கோம், அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அது சம்பந்தமான புகார்களையும் இங்கே தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சிவில் பிரச்சனைகளை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ இது நான் சொன்ன இந்த இருபத்தி நாலு விஷயங்களுக்காகவும் நீங்கள் இந்த ஆணையத்தை அணுகலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று நம்புங்கள். நானும் நம்புகிறேன். இது வரைக்கும் நானும் ஒரு பெட்டிஷன் கூட அனுப்பினதில்லை. இனிமேல் இதற்காக நான் தொடர்ச்சியாக பெட்டிஷன்களை நானும் அனுப்புகிறேன். இதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்களை நான் உங்களுக்கு நான் பதிலாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதான். அப்போ இதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா, மனுக்கள் கடிதம் மூலமாகவோ பிரமாண பத்திரமாகவோ மனுதாரரின் பெயர், முகவரி, தொலைபேசி எண், மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை நகல், மனு குறித்த விரிவான விவரம், மனுவில் கோரப்படும் நிவாரணம் குறித்த தகவல், மனுதாரரின் கைரேகை அல்லது கையொப்பம், மனுவிற்கு சம்பந்தமான உரிய ஆவணங்கள் மற்றும் எதிர் எதிர் மனுதாரர் குறித்த ஆவணங்கள். அந்த எதிர் மனுதாரர்னா யாரை நம்ம குறிப்பிடறோமோ அவங்கள பற்றி சொல்லணும். அலுவ அவங்க அந்த அலுவலகம், ஒருவேளை அலுவலகம் சார்ந்த விஷயமா இருந்தால் அலுவலர் சம்பந்தமான பெயர், முகவரி, அது போன்ற குறியீட்டுடன் தகவல்கள் அமையப்பெறணும் அப்படிங்கிறாங்க. இந்த விவரங்கள் எல்லாமே வந்து யார் கொடுக்கலாம் அப்படின்னா மாற்றுத்திறனாளியோ, மாற்றுத்திறனாளி மட்டும்தான் இதில் புகார் அளிக்கணும், மற்றவங்களாம் அளிக்கக்கூடாது அப்படிங்கிறலாம் கிடையாது. மாற்றுத்திறனாளியோ அல்லது மாற்றுத்திறனாளி உறவினரோ அல்லது பதிவு செய்யப்பட்ட சங்கங்களோ அல்லது மாற்றுத்திறனாளிகள் நலன் விரும்பிகளோ யாராக இருந்தாலும் இந்த புகார் மனுக்களை நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே அனுப்பணும் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர், எண் அஞ்சு, காமராஜர் சாலை, லேடி வெல்லிங்டன் மகளிர் கல்லூரி வளாகம், சென்னை அஞ்சு. மீண்டும் சொல்கிறேன், மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர், எண் அஞ்சு, காமராஜர் சாலை, லேடி வெல்லிங்டன் மல்லு மகளிர் கல்லூரி வளாகம், சென்னை அஞ்சு, ஆறு ஆறு லட்சத்தி அஞ்சு அப்படிங்கிற முகவரிக்கு நீங்கள் அனுப்பலாம். கடிதம் மூலமாக அனுப்பலாம். அல்லது இமெயில் மூலமாக அனுப்புகிறேன் அப்படின்னா T N S C P W D circuit court அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இமெயில் மூலமாக அனுப்புகிறீங்கன்னா T N S C P W D circuit court at Gmail dot com. மீண்டும் சொல்கிறேன், T N S C P W D circuit C I R C U I T court C O U R T இடைவெளி இல்லாமல் அட் ஜிமெயில் டாட் காம் என்ற இணைய முகவரிக்கு மின்னஞ்சல் மூலமாகவோ நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனுக்கள் அனுப்புகிற போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு தொலைபேசி எண்ணும் தெரிவிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. மீண்டும் சொல்கிறேன், தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு இந்த முகவரியிலையும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளி நண்பர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நான் சொன்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இந்த ஆணையத்தை நீங்கள் அணுகி பயன்பெறலாம் அப்படிங்கிறது உங்களுக்கான தகவலாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சில குறிப்பும் கொடுத்துருக்காங்க. தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தால் முடிவு செய்யப்பட்ட வழக்குகள், ஏற்கனவே ஒரு வழக்கு சொல்லியிருப்பீங்க, அந்த வழக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கோம், அது வந்து நீங்கள் கொடுக்க முடியாது. ஏற்கனவே தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், வழக்கு போட்டு கோர்ட்டில் நிலுவையில் இருக்கும், அதுவும் நீங்கள் கொடுக்க முடியாது. சொத்து குறித்த புகார்கள், குடும்ப தகராறு குறித்த வழக்குகள், மாற்றுத்திறனாளிக்கும் தனியரது பிரச்சனைக்கும் தொடர்பில்லாத மனுக்கள், மாற்றுத்திறனாளிக்கும் இன்னொருத்தருக்கும் சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள், இது மாதிரியான சட்டங்கள். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழ் பொருந்தாத வழக்குகள், இதை இது மாதிரியான விஷயங்களுக்கும் நீங்கள் இந்த ஆணையத்தை அணுக முடியாது, இந்த ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களை, இதையெல்லாம் நீங்கள் செய்து பயன்பெற வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு மாவட்டங்களுக்கு மட்டும் இப்போ புதுசாக ஒரு நடைமுறையை கொண்டு வர போகிறாங்க. அநேகமாக அடுத்து தமிழ்நாடு முழுக்க இது விரிவடைந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இது ஒரு கூடுதல் தகவல். ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள் தமிழ்நாடு முழுக்க மாற்றுத்திறனாளிக்கு பொருந்தக்கூடிய விஷயம். இப்போ கூடுதல் தகவலாக என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நேரடியாக வந்து அவங்க சென்னையிலேயே வந்து விசாரணை பண்ணாமல் நேரடியாக நான் வந்து உங்கள் மாவட்டத்துக்கே நாங்கள் வந்து விசாரணை பண்ணுறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக மாவட்டங்களுக்கு வர்றாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவங்க எல்லாரும் வர்ற முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுடைய புகார் மனுக்களை நான் ஏற்கனவே சொன்ன முகவரியிலையோ அல்லது இமெயில் மூலமாகவோ அல்லது தொலைபேசி வழியாக கேட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை எல்லாம் வழக்காக எடுத்து அவங்க திரும்ப வந்து உங்களை கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணுவாங்க. அந்த விசாரணை எப்போ நடக்குது அப்படின்னா இருபத்தி ஒம்பது அஞ்சு முப்பது அஞ்சு இந்த ரெண்டு நாளில் வந்து காலையில் பத்தரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்க போகுது. திரும்பவும் சொல்கிற நண்பர்களே, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூடிய மாற்றுத்திறனாளிகள் உடனடியாக உங்களுடைய பிரச்சனைகளை அனுப்பிச்சு வைங்க. வர முப்பது நாளுக்குள்ளே அனுப்பணும். அப்படி முப்பது நாளுக்குள்ளே அனுப்பக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் தொகுத்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தொம்போது முப்பது ஆகிய ரெண்டு தினங்கள் காலை பத்தரையிலேருந்து மதியானம் மூணு மணி வரைக்கும் இந்த வழக்குகளை எடுத்து அவங்க விசாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறதா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த விசாரணைக்கு தலைமை அலுவலராக வந்து பார்த்தீங்கன்னா திரு சுதன் ஐஏஎஸ் இவர் தான் மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையராக செயல்படுகிறார். அவர் தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து செயல்படுத்த போகிறார் அப்படிங்கிறதான். நண்பர்களே, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். ரொம்ப சேகரித்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தகவல்கள் எல்லாம் தொகுத்து உங்களுக்கு புரியும்படியாக நான் சொல்லியிருக்கேன். இந்த காணொலியை பார்த்து நீங்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும். எல்லோ உங்களுக்கு தேவையான உங்கள் நீங்கள் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளை அதிகாரிகளுக்கு அனுப்பி பயன்பெற வேண்டும். வழக்காக தொடுத்து அதன் மூலமாக தீர்வு காண வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.